சார், இந்த வயல் பார்த்தீங்கன்னா, தோட்டம் பார்த்தீங்கன்னாக்கா திருமலபாடியில் வடமலைங்கிறவருடைய விவசாயினுடைய தோட்டங்க, நெல் வயல் தோட்டங்க. அடி உரம் கொடுத்துருக்காங்க. ஜிபி நிறுவனத்தின், அதாவது ஹரிகிராந்த் நிறுவனத்தின் நுண்ணூட்டம் கொடுத்துருக்காங்க. அதாவது பூமிதான் கொடுத்துருக்காங்க. ஏக்கருக்கு ஒம்பது கிலோ கொடுத்துருக்காங்க. பயிர் வளர்ச்சிக்கு வந்து நைட்ரோவும் ஸ்டிக்கும் கொடுத்து வள பயிர் வளர்ச்சி கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கருது நல்லா வரத்துக்கும், கருது நல்லா வாழ்ப்பாக வரத்துக்கும், நல்லா சைனிங் கொடுக்கறதுக்கும், நல்லா திரட்சியாக வரத்துக்கும் ப்ளூம் கொடுத்துருக்காங்க. இதுதான் கொடுத்துருக்கோம். நெல் அபாரமாக விளைஞ்சிருக்கு. பக்கத்தில் பக்கத்தில் ஒரு தோட்டம் பாருங்கள், அப்படிங்கிறது காமிங்க. இந்த தோட்டம் இது போட்டோம்னா கெமிக்கல் கொடுத்து வராங்க. இது இதனுடைய வளர்ச்சியை பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள். ஒரே நாளில் நட்ட நடவு தாங்க. இது எப்படினுடைய வளர்ச்சி பாருங்கள். இதனுடைய வளர்ச்சி பாருங்கள். நம்மளுடைய இந்த விவசாயியை பற்றி கேட்பாங்க, என்ன எப்படி இருக்குது, என்ன அவங்களோட அவருடைய மனநிலையை சொ கேட்பாங்க.
திரு அசோகன் அவர்கள் வந்து எனக்கு பரிந்துரை பண்ணாங்க. சும்மா சொல்லக்கூடாது, அந்த நுண்ணூட்டம் வந்து நல்லாவே இருக்குது வயலுக்கு. நல்லா கரும்பா கருமையாகவும் இருக்குது. நல்ல ஒரு வே குரோத்து நல்லாவும் இருக்குது உங்களுக்கு. நல்லா மணிக்கட்டு நல்லா நல்லா இருக்குது. நல்லா வெயிட்டாகவும் இருக்குது நெல். அதாவது அந்த கதிரை எடுத்திங்கன்னா பதர் ஒன்று கூட தெரியல. எனக்கு பார்த்தா எல்லாமே முத்து முத்து நல்லா இருக்குது. நல்லா வரவேற்கக்கூடிய விஷயம். இது எல்லோரும் செய்யணும்.